Hi everyone, இந்த காணொலியின் மூலம் பல அரிய தகவல்கள் உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாம் அனைவருக்குமே நன்றாக தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் கடைசி ஏப்ரல் மாதத்தின் முதல் தொடக்கத்தில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு புதிய தொடக்கத்தை மீனத்தில் அவர் ஆரம்பிக்க இருக்கிறார். ராசி மண்டலத்தின் கடைசியான ராசி என்பது மீனம். இந்த மீனத்தில் அவரது பயணம் முடிந்து விட்டது என்றால் முழுவதுமாக ஒரு வட்டம் முடிந்து பிறகு மேஷத்தில் அவர் தொடங்குவார். பொதுவாக ஒரு ராசியில் இரண்டரை வருடம் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் கும்பராசியில் கிட்டத்தட்ட வக்கரம் அதிசாரம் என்று மூன்று வருடங்கள் தங்கிவிட்டார். மகரம் கும்பம் இந்த இரண்டு ராசியுமே சனி பகவானுக்கு சொந்த வீடு. இப்பொழுது காலபுருஷ ராசி சக்கரத்தின் கடைசி ராசியான மீனத்தில் அவர் சஞ்சாரம் செய்யவிருப்பது என்பது சனி என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு குரு பகவானின் வீட்டுக்கு வரவிருக்கிறார். இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கவிருக்கிறது? பிளானட் ஆஃப் டெஸ்டினி என்று இந்த சனி என்ற கிரகத்தை குறிக்கப்படுவது உண்டு. அதாவது விதியில் ஏற்படக்கூடிய அந்த முக்கியமான மாற்றங்கள் இந்த சனி பகவானுக்கு தொடர்பிருக்கிறது. இதனால் தான் கைரேகை சாஸ்திரங்களில் கூட இந்த நடுவிரல் என்று சொல்லக்கூடிய விரலுக்குண்டான ரேகையைத்தான் லைன் ஆஃப் டெஸ்டினி என்று அழைப்பார்கள். இந்த நடுவிரல் தான் சனி பகவான் குறிக்கக்கூடிய விரலாகும். இந்த குருவின் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனிக்குண்டான பலன்களுக்கு எங்கே நாம் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? மேலோட்டமா நீங்கள் இப்பொழுது நல்லா இருப்பீர்கள், நீங்கள் இப்பொழுது கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பலன்களை முடிந்தவரை துல்லியமாகவே இந்த பலன்களில் நாம் பதிவிடவிருக்கிறோம். எனவே முழு பலனையும் நீங்கள் கிரகித்து கொண்டு பயனடைய வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் மைய நோக்கம். கடகராசியை பொறுத்தவரை ஒரு குட் நியூஸ் என்னவென்றால் அஷ்டம சனி விலகுகிறது. என்ன சார் சொல்றீங்க? ஆமாங்க, அஷ்டம சனி விலகுகிறது. எனக்கு ஒரு நல்லது நடக்குதோ இல்லையோ, எனக்கு ஒரு கெடுதல் முடிகிறது என்றாலே இன்றைய காலகட்டங்களில் நாம் அதனை நல்லது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அஷ்டம சனியில் இது நாள் வரை கடகராசிக்காரர்கள் வெளியே சொல்லிக்கொள்ள முடியவில்லை. ஆனால் இரத்த கண்ணீர், எல்லா பக்கமும் பிரச்சனை, கஷ்டம், பிரச்சனை, கஷ்டம், கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், வீட்டில் இருந்து கொண்டே இல்லை என்று சொல்ல வேண்டிய சூழ்நிலை, போன் வருகிறது, போனை எடுக்க முடியவில்லை, எடுத்து பேசினால் பணம் கேட்கிறார்கள் அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுகிறார்கள் என்று வருத்தப்பட்டு தூக்கம் இல்லாமல் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை என்று வாழ்ந்து கொண்டிருந்த அனைவருக்குமே ஒரு பிரமாதமான நியூஸ் என்னவென்றால், பூரணமாக இந்த சனி என்ற கிரகம் அஷ்டம பாவத்திலிருந்து விலகுகிறது. இதனால் உங்களுக்கு உங்களது புத்திரர்களாக இருந்தாலும் வம்பு வழக்குகளாக இருந்தாலும் ஒரு அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டம். குறிப்பாக இந்த சனி புதனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு, தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன்ஸ் போன்ற துறைகளிலிருந்து நீங்கள் எதற்காக ஆசைப்படுகிறீர்களோ அவை அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடிய அமைப்பு. கடகத்தை பொறுத்தவரை ஏழாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டுக்கு மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஏழாம் வீடு என்பது வாழ்க்கை துணைவரை குறிகாட்டக்கூடிய இடம். இதில் ஏழுக்கு மூணு என்பது வாழ்க்கை துணைவருக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம். குறிப்பாக ஒரு ஒரு சொத்தை விற்று அதன் மூலம் அபிவிருத்தி பெற வேண்டும், வேறு ஒரு சொத்து வாங்க வேண்டும் என்றாலும், மூணாம் வீடு குறிகாட்டக்கூடிய வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாடு வேலை வாய்ப்பு வாழ்க்கை துணைவருக்கு வர வேண்டும் என்றாலும், குறிப்பாக சனி முதலில் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் ஏழாம் வீட்டுக்கு மூணாம் வீட்டின் காரகத்துவம் பூரணமாக நடக்கும். மேலும் சனி சுய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் பலன்கள் கொஞ்சம் தாமதப்படுத்தப்பட்டாலும் பலன்கள் நடக்கும். அதாவது ஏழாம் வீட்டுக்கு ஏழு மற்றும் ஏழாம் வீட்டுக்கு இரண்டாம் வீட்டுக்குண்டான பலன்களான வாழ்க்கை துணைவருக்குண்டான முன்னேற்றம் மற்றும் தனப்பிராப்தம் பிறகு சனி பகவான் புதனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் வாழ்க்கை துணைவருக்கு ஏழுக்கு ஆறு ஒன்பது காரகத்துவமான போட்டி தேர்வுகளில் வெற்றி, பந்தயங்களில் வெற்றி, மேலும் பாக்கியங்கள், அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம் அல்லது ஒரு புத்திர பாக்கியம், இவையெல்லாம் பாக்கியம் என்ற கணக்கில் தான் வருகிறது. இதனால் கடகராசியை பொறுத்தவரை பூரணமாக அஷ்டம சனி விலகுகிறது என்பது மட்டுமல்லாமல் இவர்களுக்கும் இவர்களது வாழ்க்கை துணைவருக்கும் இதனை பாக்கிய சனியாகவும் வெற்றி சனியாகவும் முயற்சிகளில் மேன்மை அடையக்கூடிய சனி பயிற்சியாகவும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்யும் பொழுது காரகத்துவம் பாவகத்துவம் அடிப்படையில் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்பதை மிகவும் விளக்கமாக சொல்லி அதற்குண்டான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கிறோம். உங்களது நட்புகளுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் பகிர்ந்திடுங்கள்.
தொடர்ந்து இணைப்பில் இருக்கவும், மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள்.